ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு ஸ்டைலில் வந்து நான் கிச்சடி ரைஸ் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு சீரக சம்பா பச்சரிசி வந்து 2 கப் எடுத்திருக்கேன். 2 கப்னா 2 ஆளாக்கு அளவுக்கு எடுத்திருக்கேன். இது தனியாக இருக்கட்டும். அடுத்து ஒரு பேன் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் முக்கால் ஆளாக்கு வந்து பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி வந்து நம்ம 2 ஆளாக்கு எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து முக்கால் ஆளாக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்தால் கரெக்டான அளவாக இருக்கும். இது நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் இந்த மாதிரி கைவிடாமல் வறுத்து விட்டுட்டே இருக்கலாம். வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனில் வறுத்தாச்சு. இது வந்து தனியாக இருக்கட்டும். இப்போ வறுத்த பருப்பு வந்து இந்த அரிசியில் சேர்த்துக்கலாம். பருப்பு அரிசியும் சேர்த்தியாச்சு. இது வந்து நல்லா 2-3 டைம் வந்து கழுவிக்கலாம். கழுவிட்டு இது வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம் ஒரு 10 நிமிஷம். இப்போ பாருங்கள், நல்லா 2 டைம் வந்து நான் கழுவிட்டேன். கழுவிட்டு அரிசியும் பருப்பும் வந்து இது மாதிரி தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். குக்கரில் ஆயில் சேர்த்துக்கலாம். வச்சு கூடவே ஒரே ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். அடுத்து பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம வேறு எந்த மசாலாவுமே சேர்த்த மாட்டோம். அதெல்லாம் பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். அடுத்து இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கோல்டன் ப்ரௌனாக வரணுங்கிறது இல்லை, கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுடலாம். அடுத்து மல்லி புதினா சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக மஞ்சள் தூள். அடுத்து இது வந்து வீட்டில் அரைச்ச கரம் மசாலா. இந்த கரம் மசாலா வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். இந்த கரம் மசாலா பொடி எப்படி செய்கிறதுங்கிறது நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இதில் வந்து மூணே மூணு இன்க்ரீடியன்ட் வச்சு ரொம்ப மணமாக செஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து எந்த ஒரு சமையலாக இருந்தாலும் பிரியாணி இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டம்ஸ்க்கு எல்லாமே வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும், டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது அடுத்து நம்ம வந்து 2 ஆளாக்கு அரிசியும் ஒரு முக்கால் ஆளாக்கு வந்து பருப்பு சேர்த்துருந்தோம். அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, தண்ணி வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு அரிசியும் பருப்பும் ஊற வச்சுருந்தோம், அது வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கல்ல, ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட் வச்சு நம்ம இந்த ரைஸ் வந்து செஞ்சுருக்கோம். இது வந்து நீங்கள் சாப்பிடும்போது இன்னும் அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அரிசியும் பருப்பும் சேர்த்தியாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு வந்து சால்ட் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ இதில் கம்மியாக இருந்ததுன்னா திரும்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு விசில் போட்டாச்சு. ஒரே ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மட்டும் சிம்மில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு விசில் விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து சிம்மில் விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த விசில் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லாவே வெந்து வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம Thamizhan Foodie-ஐ சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி.